Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதத்துடைய பிறப்பு, அதாவது நாளை நாள் 4வது தமிழ் மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளை புதன்கிழமை மொஹரம் பண்டிகையானது வருது. அதே போல் நாளைய புதன்கிழமை சர்வ ஏகாதசியானது வருது. அதை விட நாளைய புதன்கிழமை தமிழ் மாதத்தில் 4வது மாதம் பிறப்பு. ஸோ நாளை நாள் அப்படி என்ன பிறப்பு ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தமிழ் மாத பிறப்பு ஆடி மாதத்துடைய பிறப்புங்க. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. இதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாத பிறப்பு முதல் நாள் ரொம்ப தெய்வீகமான சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பு தான். இந்த ஆடி மாதம் பெண்களுக்கு ஒரு குதூகலமான மாதமாக இருக்கும். ஆடி மாதம் வந்தாவே பல ஊர்களில் திருவிழாக்கள் வந்து இருக்கும். ஆடி மாதத்தில் கூழ் ஊத்துறது, வேப்பிலை கட்டி அம்மனுக்கு தோரணத்தில் அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஆடி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதம் இந்த 2024 புதன்கிழமை பிறக்குது. பிறக்கக்கூடிய இந்த கிழமையே ஒரு சிறப்பான கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை அதுமா ஆடி 1 பிறக்குது. இந்த ஆடியோடைய முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஆடி 1 பிறக்கக்கூடிய அன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதை அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஆடி முதல் நாள் அன்று மறக்காமல் வீட்டில் வந்து அம்மன் வழிபாடு செய்திருங்க. அம்மன் வழிபாடு எப்படி செய்வது, அதை செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ செவ்வரளி பூக்கள், மண வீசக்கூடிய மல்லிகை, முல்லை ஆகியவற்றையெல்லாம் இந்த ஆடியுடைய முதல் நாள் அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு சாத்த வேண்டும். இது சாத்தி அம்மனை வரவேற்கிறது ரொம்ப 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 ஆடி மாதத்தோட சிறப்பு. தமிழ் மாதங்களில் 4வது மாதமாக வருவது ஆடி மாதம். ஆடி மாத பிறப்ப ஆடி பண்டிகை என்றும் பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டாடுவாங்க. இந்த ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று ஆடி மாதமானது பிறக்குது. ஆடி பண்டிகை இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மொகரம் பண்டிகை விடுமுறை நாளன்று வர்றதுனால பலரும் வீட்டிலேயே ஆடி மாத முதல் நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நீங்கள் நினைத்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டாடுங்க.
வீட்டிலேயே ஆடி முதல் நாள் அன்று சிறப்பாக அம்மனை வரவேற்று அம்மனுடைய ஆசையை பெறுவது எப்படி என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வழக்கமாக எந்த பண்டிகையாக இருந்தாலும் முதல் நாளே வீட்டை துடைத்து பூக்கள், மாவிலை தோரணம் என்று அலங்கரிக்கக்கூடிய பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பழக்கம் இருக்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி முதல் நாள் அன்று இந்த வேலைகள் எல்லாமே வந்து செய்திடுங்க. அந்த வேலை செய்யாமல் இருக்கிறவங்க, அந்த பழக்கம் இல்லாதவங்க கூட அந்த பழக்கத்தை இனி ஏற்படுத்தி பண்டிகைக்கு முதல் நாள் எல்லா வேலையும் செய்திடுங்க. வீட்டை நன்றாக துடைத்து சுத்தம் செய்திடுங்க. அழகாக வீட்டு வாசலில் கோலமிடுங்க. மாவிலை தோரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் கட்டுங்க. மஞ்சள் தெளித்து வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தப்படுத்துங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்றுங்க. ஸோ அம்மனுக்கு படைப்பதற்கென்று தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவப்பு அல்லது பச்சை நிற பட்டு துணியை வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளுங்க. ஸோ இந்த ஏற்பாடுகள் எல்லாமே முதல் நாள் இன்றைய தினமே செய்திடணும். நாளைய புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு நம்ம அம்மன் வழிபாடு செய்கிறதுல கவனமாக இருக்கணும். அம்மன் வழிபாடு செய்து அம்மனுடைய அருளை பெறுவது ஆடியுடைய முதல் நாள் ரொம்ப சிறப்பு. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ தெளிவாக அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடியுடைய முதல் நாள் அன்னைக்கு இதை செய்து அம்மனை வரவேற்றுட்டா இந்த ஆடி மாதம் முழுக்க அம்மனுடைய அருள் வீட்டில் நிறைந்து இருக்கும். அம்மனுடைய வாசம் வீட்டில் நிறைந்து இருக்கும். ஆடியுடைய முதல் நாள் நாம் பண்ண வேண்டிய எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து பண்ணணும். சரி வாங்க, இப்போ நாம் அதிகாலையில் நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ நேரம் வீட்டை சுத்தப்படுத்துறது, வாசலில் கோலம் போடுறது, வாசலில் விளக்கு வைக்கிறது, அப்புறம் மாவிளை தோரணம் கட்டுறது, இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் அதிகாலையில் எந்திரிச்சு அம்மனை வரவேற்கக்கூடிய முறையை பார்க்க போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம். நாளை புதன்கிழமை அதிகாலையில் எழுந்து ஃபஸ்ட்டு வேலையாக பெண்கள் ஆண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறைக்கு வந்து உங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. ஆடி முதல் நாள் என்பதனால மாவிலைகளோடு வேப்ப இலை கொத்துகளையும் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டுடைய நிலைப்படியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூக்களால் அம்மனை அலங்கரித்ததுக்கு பின்னாடி சமைப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, வெல்லம், பழங்கள், உலர் திராட்சை, கற்கண்டு, நாணயங்கள் உள்ளிட்டவையெல்லாம் அம்மனுக்கு வாங்கி அதை புதிய ஒரு துணியோடு அம்மாளுக்கு வைத்திருப்பீங்கள்ல, அதையும் வைத்து அம்மன் படம் முன்பு ஒரு தட்டில் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அதாவது காலையில் குளித்து முடிச்சுட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் வந்து அம்மனுக்கு முன்னாடி வைக்கணும். அரிசி, பருப்பு, வெல்லம், பழங்கள், உலர் திராட்சை, கற்கண்டு, நாணயம், அப்புறம் அம்மனுக்கு வாங்கி புதிய துணி ஒன்று சொன்னல, அது எல்லாத்தையுமே வந்து அம்மனுக்கு முன்னாடி ஒரு தட்டில் வைத்து ஒரு விளக்கேற்றி அம்மனுக்கு முன்னாடி வழிபாடு வந்து செய்யணும். இந்த வழிபாடு செய்யும்போது தான் செவ்வரளி பூக்கள், மண வீசக்கூடிய மல்லிகை, முல்லை ஆகியவற்றை கொண்டு அம்மனுக்கு வந்து அர்ச்சனை செய்து அம்மனுக்கு இந்த பூவுகளால் அலங்காரம் செய்யணும். அப்புறம் ஒரு வெண்கல சொம்பு எடுத்துக்கோங்க. புதிதாய் அதில் தண்ணீர் பிடித்து ஒரு சிட்டிகை மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்குங்க. அதையும் பூஜை அறையில் வைத்து மனதார அம்மனை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது தெரிந்தவர்கள் லலிதா சகஸ்ராமத்தை கூறலாம், அல்லது அதை பாடலாக ஒலிக்க செய்து பூஜை வந்து செய்யலாம். பழங்கள் மற்றும் இனிப்பை வைத்து நெய்வேத்தியம் வந்து அம்மனுக்கு படைக்கணும். அல்லது அம்பாளுக்கு வெறும் கறந்த பால் இருக்குல்ல, அந்த பாலை காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு அதை வைக்கலாம். இல்லை பாயாசம் செய்து வைக்கலாம், இல்லை சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்து வைக்கலாம். எதுவுமே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க புதிதாக வாங்கிய பாலை வந்து காய்ச்சி சிறிது சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக வைக்கலாம். அதே போல் தனியாக பிரசாதம் செய்து மற்றவர்களுக்கு ஆடியுடைய முதல் நாள் வழங்கலாம். அது உங்களுடைய சக்திக்கேற்ப செய்யலாம். திருமணமான ஜோடிகள் முதல் ஆடி மாதமாக இருந்தால் இந்த பூஜையெல்லாம் காலையில் உங்கள் வீட்டில் முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கள வந்து பெற்றோருடைய வீட்டுக்கு ஆடி 1ஆம் தேதி நாளை நாள் கொண்டு வந்து விட்டுருங்க. அந்த நேரத்தில் புதிய ஜோடிகளுக்கு ஆடி 1ஆம் தேதி விருந்து வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அது உங்களுடைய பழக்கம் இருந்ததுன்னா அந்த பழக்கத்துக்கு நீங்கள் விருந்து வைக்கலாம். இல்லை பழக்கத்துக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை வந்து பார்க்கலாம். இது கண்டிப்பாக நாளை நாள் திருமணமான புதிய ஜோடிகள் ஃபாலோ பண்ணும். இந்த உணவு தான் சமைக்க வேண்டும், விருந்து வைக்க வேண்டும், பல வகையான உணவுகள் சமைக்க வேண்டும் என்ற எந்த அவசியமே நாளை நாள் கண்டிஷன் கிடையாது. வசதிக்கேற்றவாறு இயன்ற உணவுகளை சமைத்து அதை 1 அல்லது 2 பேருக்காவது நாளை நாள் வழங்குனீங்கனாவே சிறந்த பலன் நீங்கள் பார்க்கலாம். பலரும் ஆடி முதல் தேதியில் விருந்து சமைத்தாலும் இனிப்பு பலகாரத்தோடு நிறைய கூழ் காய்ச்சி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்து அதை பலருக்கும் விநியோகிப்பாங்க. அந்த முறையை நீங்களும் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். கூழ் வார்ப்பதற்கு மிகவும் விசேஷமான நாளாக ஆடி ஞாயிற்றுக்கிழமை வந்து சொல்லப்படும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக வரப்போகுது. ஸோ இந்த ஆண்டு ஆடி பண்டிகை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் முதல் நாளே அம்மனை வரவேற்கிற விதமாக அம்மன் வழிபாடு செய்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப அம்மன் வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அம்மன் வழிபாடு ஆடியுடைய முதல் நாள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அம்மன் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ஆடி தாள்களோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.